4 ஆண்டு கால ஆட்சி அதிகபட்சம் சாதனையா, அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
சாதனை தான். 3ஆம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்திருக்கும் இல்லையா?
3ஆம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா, அதான் நான் சொன்னேனே, 3ஆம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா நான் தவெகவோட நிர்வாகியா பதில் சொல்லியிருந்திருப்பேன்.
ஓகே
இப்போ வந்துட்டு காமனா திமுக நிர்வாகியா என்ன அப்படிங்கிறத பார்த்து பதில் சொல்லுவேன்.
ஓகே. இப்போ உங்களுடைய பார்வையில தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கு, பெண்களுக்கான எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க, 100% நல்லாட்சி நடக்குது.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களுக்கு ஒரு ஆட்சியில எப்பவுமே திருப்தியும் இருக்கும், அதிருப்தியும் இருக்கும். ஃபுல்லா வந்துட்டு ஃபுல் ஃபிளெஜ்டா மீன் விமர்சனம் இல்லாத அதிருப்தி இல்லாத ஆட்சி இருக்கவே முடியாது. இப்போ 4 ஆண்டு எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கசின்ஸ் வீட்டுக்கு போயிருந்தோம். கசின்ஸ் வீடு எனக்கு கேரளா. ஸோ அங்கே கூட வந்துட்டு இங்கே இருக்கிற சிஸ்டமையும் இங்கே இருக்கிற பாலிசிஸ் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அதை பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது இந்த திட்டம் நல்லா இருக்கே, இந்த திட்டத்தை நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ஏதாவது பாசிபிலிட்டிஸ் பண்ணுவாங்களா இவங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. ஸோ மற்ற மாநிலங்கள் பார்த்து இந்த திட்டங்கள் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்கிற ஆட்சி இருக்குங்கிறது தான் உண்மை.
பாரம்பரியமான KTV True Value groundnut oil.